உங்கள் பக்கத்து வீட்டிலோ அல்லது நண்பர்களிலோ உறவினர்களிலோ திடீரென்று பெரிய பணக்காரர்கள் ஆகிவிட்டதாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இவ்வளவு பணம் இவர்களுக்கு எப்படி வந்தது என்று அனைவர் வாயிலும் பேச்சு அடிபடும் அளவிற்கு அவர்களுக்கு ஐஸ்வர்யம் கொட்டி தீர்த்திருக்கும். அப்படியான ஐஸ்வர்யம் தொழில் செய்தாலோ அல்லது வேலை பார்த்தாலோ மட்டும் கிடைக்காது. அந்த மகாலட்சுமி அன்னையின் முழுமையான அருள் இருந்தால் மட்டுமே கிடைக்கும். அப்படியான தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையில் ஜாக்பாட் அடித்தது போல ஐஸ்வர்யத்தை கொட்டச் செய்யக்கூடிய அற்புதமான மகாலட்சுமியின் மந்திரத்தை தான் பதிவுல பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இந்த மகாலட்சுமி அன்னையின் வழிபாட்டை நாம் எளிமையாக வீட்டிலேயே இரண்டு முறைகளில் செய்யலாம். முதல் முறையானது எப்பொழுதும் போல ஒரு விளக்கை நெய் ஊற்றி தீபமேற்ற வேண்டும். அந்த விளக்கிலேயே மகாலட்சுமியை ஆவாகனம் செய்து அன்னையின் வழிபாட்டை இந்த மந்திரத்தை சொல்லி செய்யலாம். இரண்டாவது வழி தேனில் அன்னையை ஆவாகனம் செய்வது. முதலில் ஒரு சுத்தமான கிண்ணத்தில் தேனை எடுத்துக்கொண்டு அதை மகாலட்சுமி படத்திற்கு முன்பாக வைக்க வேண்டும். அந்த தேனில் மகாலட்சுமியை நாம் ஆவாகனம் செய்ய வேண்டும். அதன் பிற்பாடு தாமரை இலைகளை எடுத்துக்கொண்டு அந்த மலர்களை நாம் அர்ச்சனையாக இந்த தேனின் மேலே போட்டு இந்த மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லியும் வழிபாட்டை செய்யலாம். ஓம் மகாலட்சுமி மஹம் பஜே தேவதைத்யனுத விபவாம் வரதாம் மகாலட்சுமீமஹம் பஜே சர்வரத்னதனவசுதாம் சுகதாம் மகாலட்சுமீமஹம் பஜே சர்வசித்தகணவிஜயாம் ஜயதாம் மகாலட்சுமீமஹம் பஜே சர்வதுஷ்டஜனதமணீம் நயதாம் மகாலட்சுமீமஹம் பஜே சர்வபாபஹரவரதாம் சுபகாம் மகாலட்சுமீமஹம் பஜே ஆதிமத்யாந்தரஹிதாம் விரலாம் மகாலட்சுமீமஹம் பஜே காவ்யகீர்த்திகுணகலிதாம் கமலாம் மகாலட்சுமீமஹம் பஜே திவ்யநாகவரவரணாம் விமலாம் மகாலட்சுமீமஹம் பஜே சௌம்யலோகமதிசுச்சராம் சரளாம் மகாலட்சுமீமஹம் பஜே சித்திபுத்திசமபலதாம் சகலாம் மகாலட்சுமீமஹம் பஜே சூரியதீப்திசமசுஷமாம் சுரமாம் மகாலட்சுமீமஹம் பஜே சர்வதேசகதசரணாம் சிவதாம் மகாலட்சுமீமஹம் பஜே.
மகாலட்சுமி எண்ணெயை நீங்கள் தேனில் ஆவாகனம் செய்வதாக இருந்தால் தாமரை இதழ்களை கொண்டு அர்ச்சனையாக அந்த தேனின் மேலே சேர்த்துவிட்டு பூஜை முடிந்த பிற்பாடு இந்த தேனை வீட்டில் இருக்கும் அனைவருமே பிரசாதமாக உட்கொள்ளலாம். இதுவே நீங்கள் தீபத்தை வைத்து அர்ச்சனை செய்வதாக இருந்தால் குங்குமத்தை கொண்டு அர்ச்சனையாக செய்யுங்கள். இந்த குங்குமத்தை வீட்டில் இருக்கும் அனைவருமே தினந்தோறும் நெற்றியில் வைத்துக் கொள்ள வேண்டும். எளிமையான இந்த மகாலட்சுமியின் வழிபாட்டை நாம் வீட்டிலேயே இருந்து கொண்டு இந்த தை மாத வெள்ளிக்கிழமையில் செய்தாலே போதும். இவ்வளவு பணவரவு எப்படி கிடைத்தது என்று ஊரே பேசும் அளவிற்கு ஜாக்பாட் அடித்தது போல ஐஸ்வர்யத்தை அள்ளி தந்துவிடும். அந்த அளவிற்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம் இது. அனைவருக்குமே கட்டாயம் உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.